தேவனுடைய வல்லமையை பிரசித்தப்படுத்துங்கள். அவருடைய மகிமை இஸ்ரவேலின் மேலும் அவருடைய வல்லமை மேக மண்டலங்களின் மேலும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது நியாயாதிபதிகள் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கர்த்தர் நியாயாதிபதிகளை எழும்ப பண்ணினார், அவர்கள் கொள்ளையிடுகிறவர்களின் கைக்கு அவர்களை நீங்கலாக்கி ரட்சித்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுடைய கிருபையின் நிமித்தமாக என்பதே. கர்த்தருடைய தாசனாகிய யோசுவாவின் மரணத்திற்கு பிறகு இஸ்ரவேலர்கள் கர்த்தருக்கு விரோதமாக நடந்து கொண்டார்கள். புற இனத்தவருடன் சேர்ந்து கொண்டு அவர்களுடைய பல தெய்வங்களை ஆராதிக்க தொடங்கினார்கள். தேவனாகிய கர்த்தர் தங்களுடைய பிதாக்களுக்கு செய்த அற்புதங்களை, நன்மைகளை மறந்து போனார்கள். கர்த்தர் கொடுத்த விடுதலை, கர்த்தர் நடத்தின விதம், வாக்குத்தத்தம் பண்ணின கானான் தேசத்திற்கு கொண்டு போய் சேர்த்தது, இப்படியாக கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்துவிட்டு கர்த்தரை விட்டு தூரமாக போனார்கள். தேவனாகிய கர்த்தரையே கோபமூட்டினார்கள். இத்தனை விரோதமான காரியங்களை இஸ்ரவேலர்கள் செய்திருந்தாலும் கர்த்தர் தம்முடைய கிருபையின் நிமித்தமாக அவர்களை காப்பாற்றும்படிக்கு நியாயாதிபதிகளை எழும்ப பண்ணினார். அவர்கள் கொள்ளையிடுகிறவர்களின் கைக்கு அவர்களை நீங்கலாக்கி ரட்சித்தார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களில் கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்து விடுகிறோம். நாம் கர்த்தரை விட்டுவிட்டு மனிதர்களையும் மற்ற காரியங்களையும் தேடி சென்றிருக்கலாம், தேவனையே மறந்திருக்கலாம். இப்படியெல்லாம் நாம் செய்திருந்தாலும் கூட கர்த்தர் தம்முடைய கிருபையினால் இன்றும் நம்மை பிழைத்திருக்கும்படி செய்திருக்கிறார். நாம் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் வரும்போது நம்மை அவர் ஆசீர்வதிக்கிறார். பலவிதமான சூழ்நிலைகளில் இருந்து அவர் நம்மை காப்பாற்றுகிறார். நம்முடைய சுய பலனாலோ கிரியைகளினாலோ கர்த்தர் நம்மை காப்பாற்றுவதில்லை. கர்த்தர் நம்மை காப்பாற்றுவதற்கான காரணம் என்னவென்றால் அவருடைய கிருபையும் அன்பும் மாத்திரமே. கர்த்தரையே விசுவாசித்து அவரையே மகிமைப்படுத்துவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களை பலப்படுத்தி நடத்தும். எல்லா துதிகன மகிமை உம் ஒருவருக்கே உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.